விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வறுமை என்பது உணவு, உடை, உறைவிடம், பாதுகாப்பான குடிநீர், கல்வி பெறும் வாய்ப்பு, பிற குடிமக்களிடம் மதிப்பு பெறுதல் போன்றவை உட்பட வாழ்க்கை தரத்தை தீர்மானிப்பவற்றை இழந்த நிலை என்று சொல்லப்படுகிறது. பல நாடுகளில், முக்கியமாக வளர்ந்து வரும் நாடுகளில் வறுமை ஒழிப்பு என்பது ஒரு முக்கியமான இலக்காக இருந்து வருகின்றது. வறுமைக்கான காரணம், அதன் விளைவுகள், அதனை அளப்பதற்கான வழிமுறைகள் போன்றவை தொடர்பான வாதங்கள் வறுமை ஒழிப்பை திட்டமிடுவதிலும் நடைமுறைப்படுத்துவதிலும் தாக்கத்தை கொண்டிருக்கின்றன. இதனால் இவை அனைத்துலக வளர்ச்சி, பொது நிர்வாகம் ஆகியவற்றோடு நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருக்கின்றன. வறுமையினால் ஏற்படும் வலி, துன்பம் என்பவை காரணமாக வறுமை விரும்பத்தகாத ஒன்றாகவே கொள்ளப்படுகின்றது. சமயங்களும் பிற அறநெறி கொள்கைகளும் வறுமையை இல்லாது ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை சிறப்பித்து கூறுகின்றன. வறுமை தனிப்பட்டவர்களையோ அல்லது குழுக்களையோ பாதிக்கக்கூடும். இது வளர்ந்து வரும் நாடுகளில் மட்டுமன்றி வளர்ந்த நாடுகளிலும் வறுமை, வீடின்மை போன்ற பல வகையான சமுதாய பிரச்சினைகளுக்கு காரணமாக அமைகின்றது. தென்னாப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான நமீபியாவில் கடுமையான வறட்சி நிலவுவதன் காரணமாக மக்களுக்கு உணவளிக்க அந்த நாட்டில் உள்ள வன விலங்குகளை கொல்ல அந்த நாட்டு அரசு முடிவு செய்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கடுமையான வறுமை மற்றும் வறட்சி என்பன காரணமாக அந்த நாடு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. தென்னாப்பிரிக்காவில் உள்ள மக்கள் தொகையில் பாதி அளவான மக்கள் நமீபியாவில் உள்ள நிலையில் வறட்சியினால் பசி மற்றும் பட்டினி பிடியில் சிக்கி தவிக்கின்ற மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு உணவளிக்கும் பொருட்டு காட்டில் உள்ள எழுநூற்று இருபத்தி மூன்று வன விலங்குகளை கொன்று அவற்றின் இறைச்சியை உணவாக பயன்படுத்த நமீபியா முடிவெடுத்திருக்கிறது. இந்த எழுநூற்று இருபத்தி மூன்று வன விலங்குகளில் முன்னூறு வரி குதிரைகள், நூறு காட்டெருமைகள், ஐம்பது இம்பாலா மான்கள், நூறு எலாண்டு வகை மான்கள், முப்பது நீர் யானைகள், எண்பத்து மூன்று யானைகள் ஆகியவையும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திட்டத்தின் கீழ் ஏற்கனவே நூற்று ஐம்பது விலங்குகள் கொல்லப்பட்டு அவற்றின் மூலமாக அறுபத்து மூன்று டன் இறைச்சி பெறப்பட்டிருக்கிறது. அதேவேளை குடிமக்களுக்காக நாட்டின் இயற்கை வளங்களை பயன்படுத்துவதற்கு தங்கள் அரசியல் அமைப்பில் இடமிருப்பதாகவும் அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கிறது.